Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக பல பலனினை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குறிப்புகளுமே உங்களுக்கு மிகுந்த பயனினை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத வித்தியாசமான புதிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனல் திருமணம் ஆன இளைஞர்களுக்கும் திருமணம் ஆக போகிற இளைஞர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கு. இந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களை யாரிடம் கேட்பது, யாரிடம் கேட்டு அதை தெளிவுபடுத்தி கொள்வது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலையும் வருத்தத்திலையும் இருந்த எத்தனையோ இளைஞர்களுக்கு நம்மளுடைய சேனல் நல்ல ஒரு கைடாக இருக்குது. ஒரு இல்லறம்ங்கிறது என்ன, அது எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும், எப்படி செய்தால் நமக்கு நன்மை, எப்படி செஞ்சால் நீண்ட நேரம் செய்யலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்ப நாகரீகமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முகம் சுளிக்காதவாறு நாகரீகமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பல பேர் வந்து இதை சொல்லணுமா, இதுக்குன்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி விஷயங்களை பகிரணுமான்னு கேட்குறீங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இது அவசியமாகுது. கண்டிப்பாக இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இளைஞர்கள் திணறாங்க, அவங்களுக்கு ஏற்படுற ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. சமீபத்தில் ஒரு ஒரு அன்பரை பார்த்தேன். அவர் என்ன சொன்னார்னா, இரவில் எனக்கு வெளியேற பிரச்சனை இருக்குது, ராத்திரில வெளியேறும் இல்லையா, லீக் ஆகும் இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேங்க. இது ஒரு பெரிய ஆண்மை பிரச்சனையாக நான் பார்த்தேன், பலகீனமாக பார்த்தேன், இதனால் குழந்தை பிறக்காதுன்னு நினச்சேன், இதுக்காக நான் பல ரூபாய்களையும் செலவு பண்ணேன், இருப்பினும் அது சரியாகலை, என்னங்க பிரச்சனை அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டார். நாம் அவரை உட்கார வச்சு அதுக்குரிய விளக்கத்தை கொடுத்தோம். இப்போது தண்ணி டேங்கில் தண்ணி ரொம்பிடுச்சுன்னா என்னங்க ஆகும்? தண்ணி வழிஞ்சு வரும். அந்த மாதிரி நீங்கள் இரவில் தூங்கும்போது உங்கள் உடம்பு தான் தூங்குமே தவிர உங்களோட மனசு தூங்காது. அதனால் உங்களுடைய மனதின் எண்ணங்கள் ஒரு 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 காம உணர்வை தூண்டுற ஏதாவது கனவுகளோ காட்சிகளோ உங்களுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த உற்பத்தியானது நிகழும், அந்த திரவ உற்பத்தி நிகழும். ஒரு சடன் டைமுக்கு மேலே அந்த டேங்க்ல வந்து எப்படி தண்ணி வழி ரொம்பனா வழியுமோ அதே மாதிரி உங்களுடைய பையில அந்த திரவம் ரொம்பனுச்சுன்னா அது ஒரு டேங்க் மாதிரி தான், அதுவும் வழிஞ்சிட்டு வரும். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட் வரும், இரவில் வெளியேற கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து முற்றிலுமான ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இதை ஒரு பெரிய விஷயமா நினச்சிட்டு இதனால் எனக்கு பாதிப்பு, இதனால் எனக்கு கஷ்டம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. இதனால் பாதிப்பும் கிடையாது, இதனால் பிரச்சனையும் இல்லை, இதனால் பயனும் இல்லை. சில பேர் கேட்பாங்க இதனால் ஏதாவது யூஸான்னு கேட்பாங்க. யூஸும் இல்லை, யூஸ் இல்லாமல் இல்லை. இது ஒரு இயற்கை நிகழ்வு. இயற்கையாக உங்களுடைய உடம்புல அந்த கழிவு நீங்கள் வெளியேற்றல, அது ரொம்ப வெளியேறுது, தானாக வெளியேறுது. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அந்த இளமை பருவத்தில் வரும். ஏன்னா அப்போ தான் அந்த ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்கும், அந்த எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி நிகழ வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நார்மலான டைம் ஒரு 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 முப்பது வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இது அதிகமாக பார்க்கறதில்ல. அப்படியே வந்தாலும் அது நார்மல் தான். நீங்கள் இன்னும் இளமையாக இருக்கீங்க, நீங்கள் இன்னும் துடிப்பாக இருக்கீங்க, நீங்கள் இன்னும் ஆண்மை சக்தியோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இரவில் வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் தயவு செய்து பயந்துக்காதீங்கன்னு சொன்னேன். இது அவருக்கு மட்டும் நான் சொன்ன அறிவுரை இல்லை, எல்லாருக்கும் சொல்கிற விஷயம். இதை சிலர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு எவ்வளோ ஸ்கேம் பண்ணுறாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாததில்லை. எவ்வளோ ஸ்கேம் பண்ணுறாங்க, எத்தனையோ பேர் எவ்வளவோ ரூபாய்களை செலவு பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குமோன்னு நினச்சிட்டு இன்னொருத்தர் வந்து கேட்டுட்டாரு, என்னுடைய திரவம் தண்ணி மாதிரி போகுதுங்க, அதனால் எனக்கு குழந்தை பிறக்காதா அப்படின்னு கேட்டார். ஏங்க தண்ணி மாதிரி போனால் குழந்தை பிறக்காதுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, தண்ணி மாதிரி போச்சுன்னா அதில் உயிரணுக்கள் இருக்காதாமே. எப்படிங்க தண்ணி மாதிரி போச்சுன்னா உள்ள உயிரணுக்கள் இருக்காதாமே, உயிரணுக்கள் இல்லைன்னா குழந்தை பிறக்காது. நான் கேட்டேன், தண்ணி மாதிரி போச்சா உயிரணுக்கள் இருக்காதுன்னு யார் சொன்னா அப்படின்னு. இல்லைங்க, அது திடமாக நல்லா தயிர் மாதிரி இருந்தாதாங்க அது நல்லா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது தண்ணி மாதிரி போனாலும் திடமாக போனாலும் உள்ளே இருக்க வேண்டிய கவுண்ட் கரெக்டாக இருக்கும். அந்த திரவத்துக்கு அந்த திடத்தன்மையை கொடுக்கறது ஒரு விதமான மாவு பொருள் தான். இது சில நேரங்களில் சுரக்கிறதுனுடைய அந்த ஒரு ரேஷியோ கம்மி ஆகிடும். ரொம்ப குறைவான டைம் சுரக்கலாம், குறைவான அடர்த்தியில் சுரக்கலாம். சில நேரங்களில் ரெண்டு மூணு டைம் செய்யும்போது மூணாவது டைம்ல ரொம்ப தண்ணி மாதிரி வரும். ஸோ அது வந்து ரொம்ப சுரக்காமல் இருக்கிறதுனால. ஸோ இதனால் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரவே வராது. அது தண்ணி மாதிரி இருக்கிறதுனால உயிரணுக்கள் குறைவு இருக்குமானா இருக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. கரெக்டாக எந்த ஒரு ரேஷியோவில் இருக்கணுமோ அது கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை நினச்சும் பயப்பட தேவையே கிடையாது.
அதே நேரத்தில் ஆஸ் யூஷுவல் நாம் ஒவ்வொரு வீடியோக்களையும் சொன்னாலும் பல இளைஞர்கள் இந்த கேள்வியை மட்டும் தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருப்பீங்க. என்னென்னா கைப்பழக்கம். இது இன்னைக்கு ஆண்களுக்கு ஏற்படுற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ப்ளஸ் பயம். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றின சில பொய்யான வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயம் என்னென்னா, இதை செஞ்சுட்டா எங்கே திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. மொதல் விஷயம், நாம் எல்லாருமே மனிதர்கள். மற்ற விலங்குகளை பாருங்க, கரெக்டாக பாருங்க. மற்ற விலங்குகளை அது பருவம் வந்த உடனே தன்னுடைய இணைய தேடும். பருவம் வந்துடுச்சுனாவே இணையத்தை, ஒரு பூனைக்குட்டி பாருங்க, அது பருவம் வந்துச்சுனாவே கத்த ஆரம்பிக்கும். மாடு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பருவத்துக்கு மேலே கத்த ஆரம்பிக்கும். ஆடு கத்த ஆரம்பிக்கும். இப்படி எல்லா கோழி, இது மாதிரி எல்லா உயிரினங்களுமே ஒரு பருவத்துக்கு வந்தபோது அது இணை சேர்றதுக்காக அது வந்து தன்னுடைய துணையை தேட ஆரம்பிக்கும், இனப்பெருக்கத்துக்காக, உறவு கொள்றதுக்காக. ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. நாமளும் அப்படித்தான் இருந்தோம். நாம மட்டும் ரொம்ப நீட்டாக ஜென்யூனா அப்படிலாம் இல்லை. நாமளும் அந்த காலத்தில், அதாவது இன்னும் சொல்ல போனால் அந்த காலத்தில் ஒரு இவங்களோட தான் நீ இருக்கணும், இவங்களோட தான் நீ உறவில் இருக்கணும், அவங்களோட தான் நீ உறவில் இருக்கணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுலாம் அந்த காலத்தில் கிடையாது. விலங்குகள் போல விரும்பியவர்களோடு உறவு உறவுகள் இருந்து தான் நாம் இந்த இந்த மனித சமுதாயமே உருவானது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த சென்ஸ் அது வந்து வந்து மற்ற உயிர்கள் மாறி மனித உயிர் அல்ல. இப்போ ஒரு இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கண்ணுக்குட்டி பிறக்குதுன்னா கண்ணுக்குட்டி பிறந்து ஒரு பத்து நிமிஷத்தில் எந்திரிச்சு நி ஒரு அரை மணி நேரத்தில் எந்திரிச்சு நின்றுடும். பட் மனிதர்கள் அப்படி இல்லை. மனித குழந்தை வந்து அதனுடைய அதனுடைய சுய காலில் நின்று அதனுடைய தேவைகளை அது நிறைவேற்றிக்கணும்னா குறைஞ்சது பத்து வயசாவது ஆகும். நான் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இருபது வயசு ஆனாலும் பெற்றோர்களுடைய அரவணைப்பிலேயே வளர்றாங்க. நான் அந்த காலத்தில் சொல்கிறேன், ஒரு பத்து வயசு வரைக்குமாவது அந்த குழந்தைகளை மனிதர்கள் பாதுகாக்கணும். மற்ற உயிர்கள் மாதிரி மனித உயிர் அல்ல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. சரியானபடி இணைய சேர்த்தாங்க. அந்த இணையோட தான் நீங்கள் வாழணும், நீங்கள் கூடி வாழணும், நீங்கள் கூடி வாழ்ந்து இந்த உயிரை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாடாக விதிச்சாங்க. அதுதான் இப்போ வந்து கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு ச அந்த ஒரு குடும்பம்ங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. அதனாலங்க இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பருவத்தை மீறி செல்லும் பொழுது, இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு பதிமூணு வயசு, பன்னெண்டு டு பதிமூணு வயசுல பருவம் அடைகிறான் அப்படின்னா அந்த வயதுல இருந்து அவனுடைய ஹார்மோனுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கு. அது நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கலாம். முகத்துல பரு வருதுன்னாவே அவன் பருவத்துக்கு வந்துட்டான்னு அர்த்தம். பருவத்தில் வருவது பரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த பரு வரும்போதே அவனுக்கு ஹார்மோன் வர ஆரம்பிச்சிருச்சு, அவன் இனப்பெருக்கத்துக்கு தயாராகிட்டான். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சமுதாயம், இன்னைக்கு இருக்கிற பல விஷயங்கள் அதற்கெல்லாம் ஒத்துழைப்பு அளிக்காது. நாம் ஒரு ஒழுக்க கட்டுப்பாடில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குழந்தைகள்னா படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வேலைக்கு போகணும், சுய காலில் நிற்கணும், அதுக்கப்புறம் திருமணத்தை அங்கீகரிக்கணும். ஏன்னா காமத்தை சார்ந்த சமுதாயமாக இருந்த எல்லாமே விலங்குகள் எல்லாமே எல்லாமே மனிதர்களை தவிர எல்லாமே காமத்தை பேஸ் பண்ணியே தான் போகும். பட் மனிதர்கள் மட்டும் இந்த காமத்துக்குள்ளே போயிட்டோம்னா வாழ்க்கையில மற்ற இன்பங்களை உங்களால் அனுபவிக்க முடியாது. ஒரு மனிதன் அழிவது இந்த காமம்ங்கிற விஷயம், பணம்ங்கிற விஷயம், கோபம்ங்கிற விஷயம், இந்த மூணு நாள் தான் மனிதனின் அழிவு ஆகும். அதனால மனிதர்கள் வந்து நோட் பண்ணி இந்த காமத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட வயதை வச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் ஈடுபடலாம், இல்லறத்தில் ஈடுபடலான்னுட்டு. அதனால தான் இன்னைக்கு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண வயதுன்னு ஒரு பார்டர் இருக்கு. அது வரைக்கும் தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வயதுங்கிறதெல்லாம் சும்மா ஜுஜுப்பி. அந்த வயதையும் தாண்டி இன்னைக்கு எவ்வளோ போகுது, நாற்பது வயசுல தான் ஒரு ஆண் திருமணமே பண்ணிக்கிறார். ஃபர்ஸ்ட் கூட முப்பதுன்னு இருந்தது, இன்னைக்கு நாற்பது ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஆகும் பொழுது அந்த ஆண் தன்னுடைய அந்த ஒரு ஆசை உணர்வை என்னதான் கட்டுப்படுத்தினாலும் உடல் கேட்குது. மனதில் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், மனதால் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே உடலை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ பாருங்க, ஒரு இப்போ நீங்கள் நல்லா பாருங்க, சக்கரை நோயாளிகள் இருப்பாங்க, சுகரே எடுக்கக்கூடாதுன்னு அவங்க இருப்பாங்க. ஒரு மாதம் இருப்பாங்க, ரெண்டு மாதம் இருப்பாங்க, மூணு மாதம் இருப்பாங்க. நாலாவது மாதம் அவங்களால ஒன்றுமே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு லட்டாவது சாப்பிட்றான்னுட்டு போய் தேடி போய் சாப்பிடுவாங்க. குறிப்பிட்ட ஏஜ்க்கு மேலே முடியாது. அப்படி என்னதான் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், பட் அது தேவைப்படும் சில நேரங்களில். அப்போது ஒரு சேஃபான ஒரு விஷயமா வர்றது கைப்பழக்கம். ஆண்கள் பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். இந்த இந்த கைப்பழக்கத்தும் செஞ்சுக்கிறனால எந்த நோய்களும் வராது. ஏன்னா வெளியில் நீங்கள் போனீங்க, வெளியில் அந்த இச்சையை தீர்த்துக்கிறீங்கன்னா நோய்கள் வர வாய்ப்பு உண்டு, அதில் பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. இது நீங்கள் சுயமாகவே அனுபவிச்சுக்கிறீங்க, சுயமாகவே இன்பத்தை தேடிக்கிறீங்க, நல்லாவும் இருக்கும். உங்களுடைய உடலுக்கும் இது நல்லது. நல்ல தூக்கம் வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இருப்பீங்க, மைண்ட் ரிலாக்ஸுக்கு இது நல்ல முறையில் பயன்பெறும். அதனால் நான் சொன்னது இல்லைங்க, மெடிசன் ரீதியில் மருத்துவ ரீதியில் சொன்னதை தான் நான் சொல்கிறேன்.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அட்வைஸ் தான். அதனால் இது ஒரு நார்மலான விஷயம். ஒரு ஆண்கள் வந்து அந்த ஹேண்ட் ஜாப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு தவறான விஷயமோ, இதனால் பிரச்சனை வருமானு கேட்பாங்க, குழந்தை பிறக்காதான்னு கேட்பாங்க. குழந்தை பிறக்காது இதனால் அப்படின்னு சொன்னால் நாட்டில் குழந்தைகளே உருவாகாது. எல்லாருமே செய்கிறாங்க அந்த விஷயத்த. அப்போ எல்லாருக்கும் குழந்தை பிறக்குது. இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, சில பேர் இதனுடைய இன்பத்துக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. ஓ நல்லா இருக்கே அப்படின்ட்டு டெய்லி ரெண்டு மூணு தாட்டி செஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே, கவனம், எண்ணம், சிந்தனை எல்லாமே இதை பேஸ் பண்ணியே இருக்கும். இதை பேஸ் பண்ணியே இருக்கும், எப்படா செய்யலாம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா, உங்களுடைய நார்மலான வேலைகளும் பாதிப்படையும். நீங்கள் நார்மலாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒர்க்கும் பாதிப்படையும். அதனால் ஒரு கட்டுப்பாடை விதிச்சுக்குவாங்க. வாரத்துக்கு, அதாவது WHO report படி டெய்லி ஒரு டைம் இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீட்டாக இருக்கலாம். வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் அப்படின்னு நீங்கள் ஒரு ரேஷியோ போட்டுட்டு ஒரு சார்ட் போட்டுட்டு அது பிரகாரம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்லது. சுயமாக இதுக்கு முன்னாடி நான் செஞ்சேங்க, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் செஞ்சேன், ரெண்டு டைம் செஞ்சேன், மூணு டைம் செஞ்சேன், இதனால் பிரச்சனையா, இனிமேல் நான் ஓகே இருக்கேன் அப்படின்னா இதனால் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த நன்மைகளும் இல்லை. நான் வந்து நன்மைன்னு சொன்னது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா தூக்கம் வரும். இதை தவிர உடலுக்கு வேற ஏதாவது நன்மைகள் கிடைக்குமான்னா நன்மைகள்லாம் இல்லை. இது ஒரு இயற்கை செயலுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி நீங்கள் வாயில எச்சி சுரந்து துப்புறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய உடம்புல அது ஒரு சுரப்பி தான். அது சுரக்கு, எச்சி சுரக்கிற மாதிரி தான் சுரக்கும். அது தீர்ந்து போயிருமானா வாயில எச்சி தீருமா? எச்சி தீராது. இப்போ எச்சி சு சுரந்து துப்பிட்டீங்கன்னா அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல எச்சி மறுபடியும் சுரக்கும். அதே தான் அங்கேயும் இருக்கு. அதனால இது வந்து டோட்டலான ஒரு, இது செஞ்சா ஹேண்ட்ஜாப் ஆண்கள் செஞ்சா பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாமே தப்பு. குழந்தை பிறக்காதுங்கிறதெல்லாம் அபத்தம், அபத்தமான விஷயம். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யறதுக்கு நாம் ஊக்குவிப்பு கூட கொடுக்குறோம். திருமணம் ஆகாத ஆண்களுக்கு இந்த ஹேண்ட் ஜாபுங்கிற விஷயத்த ஊக்குவிக்குது ஊக்குவிக்குது அறிவியல் உலகம், மருத்துவ உலகம் ஊக்குவிக்குது. Because இதனால டிசீஸ் பரவாது. நீங்கள் வெளியில் போய் இச்சையை தீர்க்கணும்னா ஏகப்பட்ட நோய்களை வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஸோ இச்சையை தீர்த்துக்குவீங்க. ஆனால் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். செல்ஃபாகவே பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணிக்கலாம். அதனால் இது ஒரு இயற்கை செயலுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதனால் ஒரு துளி அளவுக்கு கூட பிரச்சனை எதுவும் இல்லை. பட் வரைமுறை வச்சுக்கோங்க, கட்டுப்பாடு தேவை. எதுக்குமே கட்டுப்பாடு தேவை. சாப்பிட்றீங்க, அளவுக்கு மீறி சாப்பிட்டா உடல் வெயிட் ஆகிடும்.
அது மாதிரி தான் அளவுக்கு மீறி செ செஞ்சிட்டிங்கன்னா என்ன ஆகுனா உங்களுடைய அன்றாட வேலைகள் பாதிக்கப்படும். உடல் கெடாது, அன்றாட வேலை பாதிக்கப்படும். சில நேரத்தில் டயர்ட்னஸ் வருதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. கலோரி பேர்ன் ஆகும். நீங்கள் வந்து ஹேண்ட் ஜாப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கலோரி, என்ன சொல்ல போனால் ஒரு இட்லி சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஒரு கலோரி வருதோ அந்த அளவுக்கு கலோரிகள் பேர்ன் ஆகும். அப்போ ஒரு சின்ன ஒரு சோர்வு ஏற்படும், சின்ன ஒரு சோர்வு. இது வந்து நிரந்தரம் இல்லை, இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே உடம்பு வந்து ரெக்கவர் ஆகிக்கும். இது வந்து பிரச்சனை இல்லை. இதனால் கருவளையம் வரும், இதனால் முடி கொட்டும், இதனால் உடல் மெலியும், இதனால் குழந்தை பிறக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா இது ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். எவ்வளோ ஸ்கேம் பாருங்க நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. இன்னொன்று சொல்லுவாங்க நரம்பு தளர்ச்சியும்பாங்க, பெரிய விஷயம் அதெல்லாம். ஒரு ஒரு ஆணுக்கு, அதுவும் ஒரு இளைஞனுக்கு, ஒரு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞனுக்கு நரம்பு தளர்ச்சிங்கிறது வரவே வராது. ரொம்ப ரேர். வருமா வரவே வராதுன்னு சொல்கிறத விட ரொம்ப ரேர்னு சொல்லலாம். ஏன்னா நரம்புகள் தளர்வு அப்படிங்கிறதுலாம் பெரிய ஒரு கான்செப்ட். வெறும் இந்த இல்லறம் சார்ந்த விஷயத்தால மட்டுமே நரம்பு தளர்ச்சி வரும் அப்படிங்கிறது இல்லை. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எத்தனையோ விஷயங்களால நரம்பு தளர்ச்சி வரும். ஆனால் ஒரு இளைஞனுக்கு, அது ரீசெண்டாக ஒருத்தர் வந்தாங்க, ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞன், எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சுன்னார். ரொம்ப ஆச்சரியமா போச்சு. எப்படிங்க நான் கையை நீட்டினா பாருங்க கையை வந்து நடுங்குது அப்படின்னார். என்னங்க கையை நீட்டினா கை நடுங்குனா நரம்பு தளர்ச்சியா அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களாவே செல்ஃபாகவே முடிவு பண்ணிக்கிறாங்க. நரம்பு தளர்ச்சிங்கிற விஷயம்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுமோ ஒரு விஷயத்த, நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஒரு விஷயத்த மூடி மறைச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி யார் என்ன சொன்னாலும் அது உண்மையாயிடும். அந்த விஷயத்தை ஓப்பன் அப்பாக இருக்கும்போது தான், இப்போ வந்து ஒருத்தர் இருக்கார், அதை பற்றி சொல்கிறார், அதே விஷயத்த நாலு பேர் சொல்கிறாங்கன்னா நம்ம ஆராய்வோம். அப்போது போலிகள் இருந்தாங்கன்னா ஏ நீ சும்மா சொல்கிறப்போ அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதுக்கு தான் நம்ம போராடுறோம். இது ஒரு நார்மலுங்க, இது ஒரு இயற்கை செயலுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து ஒரு இனிமையான இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு நிறைய ட்ரிக்ஸு டிப்ஸ்லாம் சொல்கிறோம். அது நான் ஒவ்வொன்றும் நம்ம சேனலில் சொல்லும்போது நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையான முறையில் சிம்பிளான, நாம் சொல்கிறது எல்லாமே உணவின் மருந்து, மருந்தின் உணவு அல்ல, உணவின் மருந்து. சாப்பிட்ற உணவையே நம்ம மருந்தாக மாற்றிக்கிறோம். ஒன்றும் கிடையாது. சமையலில் வெங்காயம் பூண்டு அதிகமாக சேருங்க. முருங்கை மரத்தை வீட்டில் வளருங்க. தினமும் தினமுங்கிறத விட வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் முருங்கைக்கீரையை சமைச்சு சாப்பிடுங்க.
வெங்காயம் பூண்டு அதிகமாக சேர்த்துங்க. முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. முட்டை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன்று, இல்லை வாரத்தில் மூணு முட்டை எப்படியாவது எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வெரி சிம்பிள். இது பண்ணினீங்கனாவே உங்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது. இதெல்லாம் ஆண்களுக்கு சொல்கிற டிப்ஸு. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும்பால் குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நேரம் ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி hot water, அதாவது ரொம்ப சூடு இல்லை, வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டாலும் நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த பசும் பால் குடிச்சிட்டு ஈடுபடும் போது ஃபஸ்ட்டு திங் வெது வெதுப்பான ஆகாரம் உள்ள போதும். ரெண்டாவது, பசும் பாலில் வந்து மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு சக்தி இருக்குது. ரெண்டு, இதனால் உங்களுக்கு வந்து நீண்ட நேரம் இல்லறம். மூ ரெண்டாவது தண்ணீர், வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறீங்க. எப்பயுமே வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறதுங்கிறது உடலை கூல் பண்ணும். உடலை கூலுங்கிறத விட சமநிலையான டெம்பரேச்சருக்கு உங்களோட உடம்பை கொண்டு வரும். உங்களுடைய உடம்பு ஹை டெம்பரேச்சர் ஆகாமல் சமநிலையான டெம்பரேச்சருக்கு வருது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர் குடிங்க. இந்த வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது உடல் அற்புதமான வகையில் நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். எப்பயுமே இல்லறத்துக்கு நார்மல் டெம்பரேச்சர் தான் பெஸ்ட்டு. ஸோ இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி பசும்பாலோ, வெது வெதுப்பான பசும்பாலோ அல்லது வெது வெதுப்பான தண்ணீரோ குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபடலாம். உடல் சூடுனால சீக்கிரம் வெளியே வருது, டயர்னஸ் வருது, சோர்வு வருது, உறுப்பில் எழுச்சி இல்லை, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் மேக்ஸிமம் வராது, கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. நான் இதை ஒரு பதிவில் சொல்கிறது இல்லை, நிறைய பதிவுகளில் சொன்ன இதை சொன்னால் தான் உங்களுக்கு நல்லபடியாக இன்னும் புரியும். ஸோ அதுக்காக நம்ம சேனல் நீங்கள் தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.